வணக்கம் நண்பர்களே, D N G கிரியேஷனுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அசோலா bed ரெடிமேடாக எப்படி அமைக்கிறது, அதாவது எந்தவித பெரிய முதலீடுகளும் இல்லாமல் எப்படி உடனடியாக அசோலா bed அமைக்கிறதுங்கிறத பற்றி தான் வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
முதல்ல பெட்டுகளுக்கு தேவையான குச்சிகளை சரிசமமாக பெட்டு நிற்கிறதுக்காக குச்சிகளை வெட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்படி காட்டுற மாதிரி கொஞ்சம் நிழலான இடத்துல நம்ம ரெடிமேட் பெட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெடிமேட் பெட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரிக்கணும். விரித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதனோட நான்கு பக்கங்கள்லேயும் இப்படி படத்தில் காட்டியிருக்கிற மாதிரி பெட்டுக்கு எதுவும் சேதாரம் ஆகாத மாதிரி சரியான அளவில் சரியான திசையில் குச்சிகளை எல்லா பக்கமும் சரியாக அடிச்சுக்கோங்க. இந்த பெட்டு, விதைகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காணொலியை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அசோலானா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அசோலாவை பற்றின தகவல்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்படி எல்லா பக்கத்துலேயும் சரியான குச்சிகளை நாங்கள் நல்லா ஆழமாக அடிச்சுக்கணும். ஏன்னா பெட்டை அந்த குச்சிங்க தான் தாங்கி பிடிக்க போகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்டில் லூப் இருக்கும். அந்த லூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா குச்சிகளையும் மாட்டி விட்டுருங்க. ஏன்னா தண்ணியோட அடர்த்தி அதிகங்கிறதுனால எடை கூடும், அதை இந்த குச்சிங்க தான் தாங்கி பிடிக்கும். நல்லா மாட்டிக்கோங்க. இது வந்து ஒம்போதுக்கு மூணுங்கிற பெட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்போ பெட்டை விரித்ததுக்கப்புறம் செம்மண் கட்டி இல்லாமல் நீங்கள் உடச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த செம்மண்ணை வந்து பார்த்திங்கன்னா பெட்டு முழுக்க பரப்புங்க. சும்மா ஒரு நான்கு முதல் ஐந்து சென்டிமீட்டர் கணக்கில் இருந்தால் போதும். அதிகபட்சம் ஒரு எட்டு சென்டிமீட்டர் இருந்தால் போதும். செம்மண் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட போடலாம், அது உங்கள் இதை பொறுத்து. கற்களை எல்லாம் நீங்கள் பொறுக்கிக்கோங்க. இப்போ படத்தில் காட்டியிருக்கிற அளவுக்கு உங்களுக்கு செம்மண் இருந்தாலே போதுமானது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க, பெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டில் முழுசாக நிரம்புற அளவுக்கு தண்ணி விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அளவெல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட பெட்டு முழுகிற வரைக்குமே தண்ணி விடணும். ஏன்னா அப்போ தான் அசோலா வந்து சுவாசிக்கும். சுவாசித்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போர் போடும்போது வர்ற போர் மண், இந்த போர் மண்ணை ஒரு பாண்டு சட்டி எடுத்து அந்த கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியில் கலந்துருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணம் ஒரு ரெண்டு கிலோ அளவு கொஞ்சம் குறைவாகவே இருந்துக்கலாம். ஏன்னா அதிகமாகிட்டால் அசோலா கருத்துரும், இறக்க ஆரம்பிக்கும். ஏன்னா சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா இருக்கிறவங்க ஒரு இரநூறு டு முந்நூறு மில்லி பஞ்சகாவியா ஊற்றலாம். அப்புறம் முருங்கைத்தழை ஒரு ஒரு கிலோ டு ரெண்டு கிலோ போடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் கனிஞ்ச பழங்கள் ரெண்டு போடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாணியை போட்டிங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிற தாய் அசோலாவை தூவி விடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம azolla prabu ஒவ்வொரு அசோலா பெட்லேருந்தும் எவ்வளோ அசோலா அறுவடை எடுக்கலாம், என்னென்ன சைஸ் அவர்கிட்ட இருக்குது, அசோலாவை பற்றி முழு விவரம் சொல்லுவார், பாருங்கள்.
என் பேர் வந்து அசோலா பிரபுங்க, ஈரோடு மாவட்டம். இப்போ நம்ம அசோலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து வெட்டி பெட்டும்பாங்க, வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்ங்க. இது வந்து ஆறுக்கு மூணு. இதுக்கு ஒரு விதை வந்து ஒரு கால் கிலோ இல்லை இரநூறு கிராம் போட்டிங்கன்னா போதும். இதில் வந்து டெய்லி ஒரு கால் கிலோ அரை கிலோ எடுக்கலாங்க. இதுலேருந்து தண்ணி மாற்றுறது வந்து ஒரு இருபது நாளைக்கு ஒருக்கா தண்ணி மாற்றணுங்க. அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா சாணமும் அப்புறம் போர்மண் இருக்குல்ல அதை கரைச்சி விடலாங்க. நம்மகிட்ட வந்து அசோலா விதை ப்ளஸ் பெட்டுங்க, ஹெச்டிபி பெட்டுங்க, நானூற்றஞ்சு ஜிஎஸ்எம். இது லைஃப் வந்து ஒரு ஏழு வருஷங்க. இது நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க, விதையும் வாங்கிக்கலாம். பெட்டும் ஒரு ஆறு பெட் இருக்குங்க. இது வந்து ஒரு ஹெச்டிபி மெட்டீரியல். மற்றதெல்லாம் சில்பாலிங் ஷீட்டில் ஃபஸ்ட்டு போட்டதுங்க. தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணால் விதை கேட்டாலும் நான் வந்து கொடுத்துட்ருக்கேங்க. இது நம்ம பெட்டு வாங்கினோம்னா அசோலா விதை கொடுத்துட்றோங்க கூட.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு விருப்பம் ஒரு லைக் தெரிவிங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட முகநூல் பக்கமான டிஎன்ஜி கிரியேஷனுக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.